Welcome to Sri Atrocity channel. Operation தேட்டரில் டாக்டர் வந்து மாடியில் இருந்த ஆப்ரேஷன் தேட்டரை கீழே ஃப்ளோருக்கு மாற்றுறாரு. அப்போ நர்ஸு வந்து கேட்குறாங்க, எதுக்காக டாக்டர் மாடியிலேருந்து ஆப்ரேஷன் தேட்டரை கீழே மாற்றுறீங்க அப்படின்னு. அப்போ அந்த டாக்டர் சொன்னாராம், மாடிப்படி கிட்ட மாடிப்படி ஏறுற வழியில் இடத்துல மேலே போகும் வழி அப்படின்னு ஒரு சைன் போர்டு வச்சுருந்தோம், உங்களுக்கு தெரியுமான்னு. தெரியும் அப்படின்னாங்க. இப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா, நான் ஆப்ரேஷன் யாருன்னா பண்ண கூட்டு போனாலே மேலே போகும் வழின்னு போட்டதுனால தான் இறந்து போயிடுவோன்னு பயந்துண்டு எந்த பேஷண்ட்டும் ஆப்ரேஷன் பண்ண ரெடியாக இருக்கிறதில்ல. அதனால தான் ஆப்ரேஷன் தேட்டரை மேலேருந்து கீழே மாற்றிட்டு அப்படின்னாங்க. அப்புறம் வந்து ஒரு பேஷண்ட் ஃபோன் பண்ணி டாக்டர்களை கேட்குறாரு, டாக்டர் உங்களை பார்க்கணும், எப்போ நீங்கள் ஃப்ரீ அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு டாக்டர் பதில் சொல்கிறாரு, நீங்கள் எப்போ வேணால் என்னை வந்து பார்க்கலாம், ஆனால் ஃப்ரீ எப்போவுமே நான் ஃப்ரீ கிடையாது, ஃபீஸ் வாங்குவேன் அப்படின்னு. டாக்டர்களை வந்த பேஷண்ட் சொல்கிறாரு, டாக்டர் டாக்டர் இவர் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுன்னு இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த டாக்டர் கேட்குறாரா, அப்பயே எப்போ பார்த்தாலும் சிரிக்கிறாருன்னா அப்போ ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.